கிராமம் அப்படின்னாலே சொர்க்கம் தாங்க. சொர்க்கத்தில் வாழ்கிறதே ஒரு சந்தோஷம் தாங்க. அப்படிப்பட்ட சொர்க்கத்துக்கு தான் இன்றைக்கி நான் வந்திருக்கேன். அதாவது எங்கள் அம்மா வீட்டுக்கு குழந்தைங்களுக்கு லீவ் இல்லையா, அதனால் வந்திருக்கேன், கூட்டிகிட்டு வந்திருக்கேன். என்ன அப்படின்னா, நான் வந்து ரொம்ப எங்கள் வீட்டிலேருந்து நடக்கலாம் முடியாதான், நான் அப்படியே உட்காந்துட்டே இருப்பேன். அதனால் பாட்டி சொன்னாங்க, நீ நடக்காமே இருந்து சுத்தமாக நடக்க முடியாமல் ஆயிடுவ அப்படின்னாங்க. அதுக்காக ஒரு ஸ்டிக்கை என் கையில் கொடுத்து நடந்து பழகு, அப்போ தான் உன்னால் நடக்க முடியும், ஓ வேலை இல்லாத உன்னால் செய்ய முடியும் அப்படின்னாங்க. அதுக்காக ஒரு ஸ்டிக் எடுத்துக்கிட்டு நானும் நடந்து பழக ஆரம்பிச்சிட்டேன். காலையில் பொழுதாயிடுச்சு, கோலம் போட்டுட்டாங்க. இது வந்து என்னோடய அக்கா பையன் போட்ட கோலம் தான். 7th படிக்கிறான், அவன் நல்லாவே கோலம்லாம் போடுவான், போட்டிருந்தான். நானும் சரின்ட்டு மெதுவாக அப்படியே நடந்து வர ஆரம்பிச்சிட்டேன். அவன்கிட்ட தான் கொடுத்து மொபைல் கொடுத்து, சரி ஒரு வீடியோ ஒன்று எடுறா, எனக்கு வந்து கிராமத்து லைஃப்பை வந்து வீடியோவாக போடணும்னு ஆசை அப்படின்னு சொல்லிட்டு போட சொன்னேன். சரி, நான் அவன் தான் எடுக்க ஆரம்பிச்சிட்டான். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆல்ன்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் ஆகும். எங்களுக்கு பெரிய ஹெல்ப்லாம் செய்ய வேணாம் நண்பர்களே, சின்னதாக ஒரு சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நிறையா ஃப்ரெண்ட்ஸுக்கு என்னோடய வீடியோ போய் ஷேர் ஆகும். எனக்கும் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். உங்கள் மூலமாக எனக்கு ஒரு ஹெல்ப் கிடச்சாப்புல இருக்கும். ரொம்ப நன்றி நண்பர்களே. இது வந்து என்ன அப்படின்னா அம்மா வீடு. இது வந்து என்னோடய தம்பி இறக்குறதுக்கு முன்னால் வச்ச அந்த செடி தான். இறக்குறதுக்கு ஒரு நாள் முன்னாடி தான் அந்த செடியை வச்சான். வச்சு ஒரு அன்றைக்கே இறந்துட்டான். இன்றைக்கி அந்த செடி வந்து நல்லா பூத்து குலுங்குது. ஆனால் அவன் தான் இல்லை. அதை பார்க்கும்போதெல்லாம் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்கும். அதனால் நாங்கள் அவ்வளோவா போகிறதில்ல. இப்போ காலையில் தூங்கி எழுந்தாச்சு. அம்மா வீட்டுக்கு வந்தோன்னா ஒரு 7 மணிக்கு மேலே தான் எழுந்தேன். நிம்மதியாக எழுந்திரிச்சேன். எந்திரிச்சிருந்தா காஃபிலாம் போட்டு வச்சுருந்தாங்க. குடிச்சிட்டு அப்படியே உட்காந்துக்கிட்டே இருந்தேன் ஃப்ரீயாக. அப்புறம் காலையிலேயும் டிஃபனும் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து ஆடு மாடு வளர்க்குறாங்களா, அது வந்து ஆட்டுக்கு கொலை அறுத்ததாங்க. அந்த குச்சி தான் இருக்குது. என்னடா க்ளீன் பண்ணாமல் இருக்கே அப்படின்னு நினைக்காதீங்க. அது ஆடுக்காக கொலை அறுத்ததான். அதெல்லாம் காய போட்டு அதை திரும்ப விறகாக்கி அந்த ஆடு மாடுக்கு சமைக்கிறதுக்கு அந்த விறகை யூஸ் பண்ணுவாங்க. அதனால் காய போட்டிருப்பாங்க. அப்படியே பக்கத்தில் குச்சி குச்சியாக டெய்லி ஒடிச்சிட்டு வராங்க இல்லையா, அதெல்லாம் காய போட்டு அது விறகா யூஸ் பண்ணுவாங்க. இப்போ ஒவ்வொரு வேலையாக. ஆனால் ஆடு மாடு வச்சுருக்க வீட்டில் கொஞ்சம் கூட ரெஸ்ட்டே இருக்காதுங்க. எனி டைம் வேலை இருந்துக்கிட்டே இருக்குங்க. அப்படி தான் ஆளுக்கு ஒரு வேலையை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. பாட்டி வந்து இதெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு ஆடு மாடுக்காக கஞ்சி காய்ச்சறதுக்காக உழ வச்சுட்டு இருந்தாங்க. அந்த சைடு குப்பை நாடி அது வந்து குப்பை அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ அந்த பக்கம் ஒரு மாதிரி இருக்கு இல்லையா, அது செடி வைக்கிறதுக்காக அக்கா பையன் வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கான். நாங்களும் எவ்வளவோ சொன்னோம், அதெல்லாம் வச்சாலும் வளராது. ஏன்னா ஆடு மாடு இருக்கனால எந்த செடியுமே வைக்க முடியாது, தாவிரும், வேலியை தாவாதா. அது இல்லாமல் சேலை துணியை தான் வந்து கட்டி வச்சுருக்கான், அதை தாவாதா. இது வந்து அம்மா வந்து சாணத்தை எடுத்துகிட்டு போகிறாங்க, குப்பையில் போய் கொட்டிட்டு வரலான்னு. முன்னாடி வீட்டுக்கு முன்னாலே கொட்டிகிட்டு இருந்தோம். அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதாவது வண்டு இதெல்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால ரொம்ப தூரத்தில் கொஞ்சம் தூரம் எங்கள் இடம் இருக்குது, அங்கே போய் கொட்டிட்டு வர சொன்னாங்க. அதாவது கம்மாய்க்கு பக்கத்தில் அங்கே போய் தான் கொட்டிட்டு வருவாங்க. இப்போ அக்கா பையன் வந்து அதாவது மாட்டு கூடத்தெல்லாம் வந்து கூட்ட ஆரம்பிச்சிட்டான். ஆளுக்கு ஒரு வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்னோடய பாப்பா வந்து பாட்டி வந்து கஞ்சி காய்ச்சிட்டு இருந்தாங்களா, அப்போ பாப்பா போய் பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு விறகெல்லாம் சுப்பியெல்லாம் எடுத்து ஒன்று ஒன்றா ஒடிச்சு வைக்க ஆரம்பிச்சிட்டா.
அவளுக்கும் இந்த கிராமத்து லைஃப்லாம் ரொம்ப பிடிக்கும். நம்மளாம் வீட்டிலேயே வச்சுக்கிட்டு இருக்கோம்ல. நானும் கிராமத்தில் தான் இருக்கேன். இருந்தாலும் எங்கள் வீட்டுக்குள்ளே யாருமே இருக்க மாட்டாங்க. சந்துக்குள்ளே குடி இருக்கேனா, அதனால யாரும் இருக்க மாட்டாங்க. நாங்கள் ஒத்தையாக இருப்போம். ஆனால் பாப்பாவுக்கு இந்த மாதிரி வந்து பாப்பாவுக்கும் தம்பிக்கும் ரொம்ப பிடிக்கும். ஃப்ரீயாக இருப்பாங்க. தம்பி வந்து அவங்க அப்பா கூட கடைக்கு போயிட்டான். இதுதாங்க இதை என்னமோ செடி வைக்கிறேன்னு சொல்லி க்ளீன் பண்ணி இந்த இடத்தெல்லாம் வச்சுருக்கான். ஏதோ கோழி கொண்டை செடி வச்சுருக்கான். அப்புறம் ஏதோ வச்சுருக்கான். அப்புறம் வந்து சாமி வச்சுருக்கான். நந்தி மாதிரி எடுத்து அதில் சாமி சிலையெல்லாம் செஞ்சு வச்சுருக்கான். இதில் வந்து விதை வந்து ஒரு 100 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்க. செடி வச்சே தீருவேன். நானும் எவ்வளவோ சொல்லிட்டேன். இதில் வந்து ஆடு மாடு இருக்கனால வேஸ்ட் ஆயிரும். நான் பாருங்கள், தக்காளி செடி எது எதோ கொண்டு வந்து நிறையா வச்சுருக்கான். நானே இப்போ தான் பார்க்குறேன். ஏன்னா அந்த பக்கம் முள்ளுலாம் இருக்கனால நான் உள்ளே போக மாட்டேன். வீடியோவில் தான் பார்க்குறேன். எவ்வளோ தான் நிறைய செடி வெண்டைக்காய் விதை, அப்புறம் பூசணி, தர்பூசணி நிறைய கொண்டு வந்து விதையெல்லாம் வச்சுருக்கான். ஆனால் போட வேணாம்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆனால் போட்டுட்டான்னு நினைக்கிறேன். அங்கே வந்து பெருச்சாளி எலிலாம் வரும். எவ்வளோ தான் இருந்தாலும் பக்கத்தில் சுற்றி வேலியாக இருக்குது. அதெல்லாம் எலி வந்து வேஸ்ட் ஆகிடுன்னு சொன்னால் கேட்க மாட்டேன்றான். இப்போ ஒவ்வொரு வேலையாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ கோழிகளுக்கெல்லாம் வந்து இரை போட ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு இந்த கிராமத்து லைஃப் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. எனக்கு ஆடு மாடு வளர்க்குறது அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். பட் என்னால் முடியாது அப்படின்றனால வேணாம் அப்படின்னு இருக்காங்க. ஆனாலும் எப்பயாவது எனக்கு இந்த மாதிரி ஒரு வீடு கிடச்சது அப்படின்னா கண்டிப்பாக நான் வளர்ப்பேன். கோழி வளர்க்குறது, ஆடு வளர்க்குறதுனா ரொம்பவே பிடிக்குங்க. அதுங்க கூட நம்ம எவ்வளோ தான் மனசு கஷ்டமாக இருந்தால் கூட அவங்க கூட இருக்கும்போது உண்மையிலே அந்த கஷ்டம்லாம் மாறிடும். எனக்கு அப்படி தான் தோணும்.
ஆ போ போ.
குழந்தைங்க கூட இருந்தால் நமக்கு எப்படி கஷ்டம்லாம் மாறும், அது மாதிரி தான் எனக்கு இந்த மாதிரி கிராமத்து லைஃபு, அந்த ஆடு மாடுகள் அதை பராமரிக்கிறது, அது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. இப்போ ஆடு ஒவ்வொன்றா வந்து வெளியில் வர ஆரம்பிச்சிருச்சு. என்னோடய பாப்பா போய் அது மாடு ஆடு அடைஞ்சிருக்கு அந்த கூடாரத்தை போய் திறந்து விட ஆரம்பிச்சிட்டா.
வா.
இது குட்டி, இது என்னோட குட்டி.
ஏய் ஏய், வா வா வா. ஏய் போதும்.
இப்போ பாருங்கள், மாட்டு கூடாரத்தெல்லாம் கூட்டிட்டு மாடை வெளியில் பிடிச்சி கட்ட ஆரம்பிச்சிட்டான் அக்கா பையன்.
ஏய்,
ஆனால் வேலை பார்ப்பான். என்ன அப்படின்னா கதவை திறந்து போட்டுட்டா, திறந்து போட்டோன்னே வீட்டுக்குள்ளே போயிடுச்சு பாருங்கள். லைட்டாக கூட கதவை திறக்க விடாது இந்த ஆடு. வீட்டுக்குள்ளே ஒன்றும் வைக்க விடாதுங்க.
அது திருப்பியும் திறந்து தான் போட்டிருக்கா.
அசந்தாக்கில் கதவை திறந்துட்டோம் அப்படி தான். சரி கதவை லாக் பண்ணுறா அப்படின்னு சொன்னால் அவன் சும்மா சும்மா சாத்தி வச்சுட்டு போகிறான். அது திரும்ப திரும்ப முட்டி முட்டிக்கிட்டு உள்ளே போயிடுது. இப்படியே ஒவ்வொன்றா வெளியில் கிளம்ப ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த ஆடுகளுக்கு வந்து கொலை வந்து அவ்வளோவா அறுத்து வைக்கிறதுக்கு முடியல பாட்டியால்.
வா வா.
அதனால வீட்டில் நல்லா ஒரு 2 படிக்கு அரிசி வேக வச்சு கஞ்சி வச்சுருவோம். அப்பப்போ வந்து ஒரு பெரிய 4-5 சட்டியில் கொட்டி வச்சுருவோம். அதுங்க அந்த ஊருக்குள்ளேயே இப்படியே சுற்றி சுற்றிட்டு வந்து அப்பப்போ வந்து அதை வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருங்க. இப்போ வந்து காய் கட் பண்ணனா வெண்டைக்காய், அப்புறம் வந்து முள்ளங்கி, அதெல்லாம் அந்த தோல்லாம் இருந்தது, அதெல்லாம் எதுக்கு வேஸ்ட்டாக தூக்கி போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டியில் வச்சு அதையும் சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. அப்புறமா அம்மா வீட்டில் இன்றைக்கி காலையில் என்ன சாப்பாடு அப்படின்னா, காலையில் வந்து தோசை செஞ்சாங்க. மதியானத்துக்கு செஞ்சுட்டு இருந்தாங்க. அம்மா வந்து தனியார் வேலைக்கு 100 நாள் வேலைக்கு போவாங்களா, அதனால் வேக வேகமாக 7 மணி 8 மணிக்கெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. 8 மணிக்கெல்லாம் அங்கே போகணும். அதனால் சாதம் செஞ்சு சாம்பார் செய்ய ஆரம்பிச்சிட்டு இருந்தாங்க.
மஞ்சத்தூள்.
நான் சும்மா உட்காந்து காஃபிலாம் சாப்பிட்டுட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டு தான் இருந்தேன். எப்படி அப்படின்னா, அதாவது எல்லாருக்குமே ஆசை இருக்கும் இல்லையா, யார் கையாலையாவது சமைச்சு சாப்பிடணும், அந்த மாதிரி தான் எனக்கும் ஆசையாக இருக்கும். இது வந்து ஆடு நேற்று தாங்க குட்டி போட்டது. குட்டிக்கு வந்து பால் வந்து அது என்னன்னு தெரியல, குடிக்க மாட்டேங்குது. ஒரு குட்டியா, அதனால் பால் குடிக்க மாட்டேங்குது. பால் கட்டி இருந்துச்சு. அதனால் அக்கா பையனும் பாட்டியும் தான் அந்த பாலை வந்து ஒரு கிண்ணத்தில் எடுத்து வைக்கிறாங்க. அதாவது கறந்து வைக்கிறாங்க பாருங்கள். ஒரு டம்ளரில் கறந்து வச்சாங்க. அந்த பாலில் காஃபி போடலான்னு சொன்னாங்க. நானும் காஃபி போட்டு கொடுத்தேன். ஒரு டம்ளருக்கு ஒரு டம்ளர் தண்ணி கலந்தேங்க. ஆனால் பால் கொஞ்சம் கூட தண்ணியே ஆகலை. அவ்வளோ ஒரு கெட்டியாக டேஸ்ட்டாகவும் இருந்தது. செம்ம டேஸ்டியாக இருந்தது அந்த ஆட்டுப்பால். அது வந்து சத்துங்க. ஒரு பேர் எப்படி சொல்கிறது, எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே ரிலேஷன் இருக்காங்க. அவங்க ஊரில் இருக்காங்க. ஊர்லேருந்து வந்தாங்க அப்படின்னா நம்மக்கிட்டலாம் கேட்க மாட்டாங்க. வீட்டுக்கு பக்கத்தில் போகிற ஆடை என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கொலையை கொடுத்து பாபான்னு வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு அப்படியே பால் கறக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆற்றுல இருந்து பாலை கறந்து குடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா அது ரொம்ப சத்தம், அதனால் அவங்களே கறந்துருவாங்க. இது வந்து என்னென்னா, பாட்டி வந்து மாடெல்லாம் மேய்ச்சலுக்காக கூட்டிகிட்டு போயிட்டாங்க. இப்போ நானும் என்னோடய அக்கா பையனும் போனோமா, போய் கொலை அறுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆடு பட்னியாக இருக்கும், குட்டியெல்லாம் கிடக்கல, அது வெளியில் போகாதா சரின்னு கொலை அறுத்துட்டு வரக்கா போனோம். நான் வந்து வண்டியில் உட்காந்துக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சம் கொலையெல்லாம் அறுத்தேன். அறுத்து சரி குட்டிக்கு போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு வந்தேன். அதாவது இது குட்டி போட்ட ஆடுனால வெளியிலே போக மாட்டேங்குது. அந்த குட்டியை பார்த்துக்கிட்டே இங்கேயே நிற்கிது. சரி பசிக்குன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக ஆடுக்கு கொலை அறுத்துட்டு வந்தேன். அதை தான் நான் எடுத்துகிட்டு வந்து போட்டுட்ருக்கேன். எனக்கு இந்த மாதிரி வேலைகள் செய்கிறது அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். ஆனால் கடவுள் தான் என்னன்னு தெரியல, என்னை வந்து இப்படி படைச்சிட்டாரு. இருந்தாலும் எனக்கு தன்னம்பிக்கையாக நான் வந்து என்னோடய வேலைகள் செய்யணும்னு நினப்பேன். ஆனால் இந்த வீடியோவை பார்த்துட்டு நிறையா ஃப்ரெண்ட்ஸு சொல்லுவாங்க. ஏன்னா ஏற்கனவே நான் ஷார்ட்ஸ் வீடியோலாம் போடும் போதே சொல்லிகிட்டு இருக்காங்க, இவ வந்து நடித்து போடுறா, இந்த மாதிரிலாம் போட்டால் பார்ப்பாங்கன்னு. ஏங்க நான் நடிக்க போகிறேன்? என்னுடைய உண்மையான நிலைமையை தானேங்க சொல்லி போடுறேன். எத்தனையோ பேர் வந்து சும்மா நடித்து நல்லா இருந்துக்கிட்டே கஷ்டப்படுறோம்னு நடித்து போடுறாங்க. அந்த மாதிரி நான் நடித்து ஏமாத்துறேனா, இல்லை நான் வந்து பணம் வாங்கிட்டு இருக்கேனா சொல்லுங்கள் பார்ப்போம். என்னுடைய உண்மையான நிலைமை, எனக்கு கால் அப்படி இருக்குது, அதை தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். இதில் நடிக்கணும்னு அவசியமே இல்லையே. நான் நடிக்கிறதுனால நீங்கள் எனக்கு பணம் எதுவும் அள்ளி கொடுக்க போகிறது இல்லையே. அப்படி நடிக்கணும்னு அவசியம் இல்லை. ஒவ்வொருத்த மாதிரி நடித்து வெளிநாட்டுக்காரலாக இருந்தால் அவங்கக்கிட்ட நடித்து பணம் காசு பொருள் அந்த மாதிரிலாம் நான் யார்கிட்டையும் ஒரு ரூபா கூட வாங்கினதில்லை. என்னுடைய சொந்த உழைப்பில் தான் இன்ன வரைக்கும் நான் உழைச்சி முன்னேறணும்னு நினைக்கிறேன். அதுக்கு தடையாக சில சில பேர் இருக்கீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ சமர்ப்பணம். அதனாலேயே நான் கொஞ்ச நாள் வீடியோஸும் போடாமல் இருந்தேன். என்ன அப்படின்னா, இந்த மாதிரி எடுத்து போடுறதுனால நடிக்கிறாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேனா, அதனால எனக்கு ஒரு மாதிரியாக ஆயிடுச்சு. அப்புறம் எல்லோரும் சொன்னாங்க, ஏன் நீங்கள் நடிக்கிறீங்க? எனக்கு நிறையா பேர் வந்து ஒரு சில பேர் வந்து கெட்டது சொல்கிறதுனால நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து நல்லது சொல்கிறதுக்கு இருக்காங்க. அவங்க தான் சொன்னாங்க, உனக்கு திறமை இருக்குது, நீ கண்டிப்பாக முன்னேறி வருவ, உனக்கு தெரிஞ்ச டேலண்ட்டை நீ போடுன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் வீடியோ போட ஆரம்பித்தேன். பால் கறக்கலான்னு ஆசைப்பட்டேன். சரின்ட்டு பால் கறக்க உக்காந்தாச்சு. இதுதான் எங்களுக்கு பால் கறக்க தெரியல.
நுரைய காணோம்.
அந்த மாடு ரொம்ப நல்ல மாடு, யார் கறந்தாலும் சும்மா இருக்கும். ஆடு மாடு கூட பால் கொடுக்கும். இப்போ ஈவினிங் டைம் 6 மணி ஆக போகுது. அக்கா பையனும் என்னோடய பொண்ணும் வாசல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே சரின்ட்டு பொழுது ஆனால் நல்லா இருந்ததுங்க. எப்படி சொல்கிறது, கிராமத்து லைஃப் அப்படின்றது ஒரு சொர்க்கம் தாங்க கிராமத்து வாழ்க்கையே. ஆனால் கிராமத்தில் இருக்கவங்கள சிட்டியில் கூட்டிகிட்டு வந்து வைங்க, ஒரு நாள் கூட இருக்க மாட்டாங்க. ஏன்னா அந்த லைஃப் வந்து அவங்களுக்கு பிடிக்காது. இது வந்து ஃப்ரீயாக எப்படி போகிறது, காடு மலை அப்படின்னு சொல்லிட்டு முள் வேலி எல்லாத்தையும் நடந்து திரிவாங்க, நல்லா ஃப்ரீயாக இருப்பாங்க. ஆனால் நம்மளோட சிட்டியில் அப்படி கிடையாது. எங்கே பார்த்தாலும் வண்டி, ஒரே இரைச்சல், அவங்களால வெளியில் போக முடியாது. வீட்டுக்குள்ளேயே கட்டி போட்டது மாதிரி இருக்கும், அடைச்சிருக்க மாதிரி இருக்கும். அவங்களால ஒரு நிமிஷம் கூட அந்த லைஃப்பில் இருக்கவே முடியாது. எங்கள் வீட்டுக்கெலாம் வருவாங்க பாட்டி அம்மாலாம், ஒன்றும் இருக்கவே மாட்டாங்க. பாட்டி எப்படா ஊருக்கு போவோன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அங்கேருந்து சொல்லுவாங்க, நான் வரணும், ஒரு 5 நாளைக்காவது ரெஸ்ட்டில் இருக்கணும், படுக்கணும், சாப்பிட்டு தூங்கணும் அப்படின்னு சொல்லி வருவாங்க. வந்து ஒரு நாள் கூட இருக்க மாட்டாங்க. மறுநாளே வந்து எனக்கு இது பிடிக்கவே இல்லை, கட்டி போட்ட மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதாங்க கிராமத்து இது சிட்டி வாழ்க்கை, கிராமத்து வாழ்க்கை சொர்க்கங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேக்ஸிமம் மறக்காமல் லைக் பண்ணுங்கள் நண்பர்களே. Thank you.